அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தமிழ் அறிஞர்களும் தொண்டும் அந்த சாப்டர்லேருந்து உங்களுக்கு 100 கேள்விகளுக்கான டெஸ்ட் வந்து உங்களுக்கு இதில் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். ஓவேசாவை குறித்து ஒவ்வொரு அறிஞர்களை பற்றியும் நம்ம இதில் வந்துட்டு ஒரு 100 கேள்விகள் இருக்குது. 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃபோட லிங்க்கை வந்து இந்த வீடியோவுக்கு கீழேயே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அந்த டெஸ்ட் எழுதி பாருங்கள். இதோட ஆன்சர் வந்து நாளை மறுநாள் வந்து உங்களுக்கு அதோட ஆன்சர் வந்து அப்லோட் பண்ணுறோம். டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஆன்சரை செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட 100 கேள்விகள் இதில் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து உங்களுடைய தேர்வுக்கு நீங்கள் அதை டெஸ்ட் எழுதி பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் அறிஞர்களும் தொண்டு மட்டுமே கவர் பண்ணி எடுக்கப்பட்ட 100 கேள்விகள். மற்ற டாபிக்ஸ் கிடையாது. நம்ம போடுற வீடியோஸ் ஃபுல்லாகவே இப்போது தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். அதில் வந்துட்டு உருத்திரங்கண்ணனார் மட்டும் பெண்டிங் இருக்குது. ஸோ நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ அது மட்டும் உருத்திரங்கண்ணனார் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு அந்த வீடியோ வந்துடும். இப்போ உங்களுக்கு 100 கேள்விகள் இதில் இருக்குது. அதை நீங்கள் எழுதி பாருங்கள். ஒவ்வொரு சாப்டர் வைஸ் முடிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இப்போது அந்த சாப்டரை போட்டுட்டு அதுலேருந்து டெஸ்ட்டும் வைக்கிறோம். அதில் எழுதி பாருங்கள். ஃபைனலாக மறுபடியும் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமும் ரிவிஷன் தான், ஃபுல்லாகவே ரிவிஷன் அண்ட் டெஸ்ட்டு தான் நம்ம சேனலில் போட போகிறோம். ஓகே, அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த டெஸ்ட் எழுதி பாருங்கள். இது வந்து தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் அந்த தொகுதியிலேருந்து நம்ம கேட்கப்பட்ட கேள்விகள். ஓகேங்களா? ஸோ எழுதுங்க. All the very best. இதோட லிங்க் வந்து உங்களுக்கு கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thank you so much.